Bigg Boss Tamil வரலாற்றிலேயே முதல் முறையாக 2 நபர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போற சீசன் என்கிற பெருமையை பெறுகிறது பிக் பாஸ் சீசன் 9 தமிழ். அந்த 2 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா கமருதீன் மற்றும் திவாகர். இந்த 2 பேருக்கும் நடுவுல மிகப்பெரிய அளவுல கலேபரமே வெடிச்சது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அதுல கமருதீன் அவர்கள் பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி என்று திவாகர் அவர்களை 100 தடவைக்கு மேல கேமரால ரெஜிஸ்டர் பண்ணாரு. அந்த விஷயம் வருகிற விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல அட்ரஸ் பண்ணப்படும். கமருதீன், நீங்க எதன் அடிப்படையில திவாகர் அவர்களை பொம்பளை பொறுக்கின்னு நீங்க சொன்னீங்க, அதை நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கும் போது, சார் இந்த திவாகர் அப்படிங்கிறவன் இந்த பொண்ணு சார் பார்வதின்னு பேரு, இந்த பொண்ணுகிட்ட அண்ணன் தங்கச்சின்னு பழகிட்டு இருந்தான் சார். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொண்ணோட தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் அப்படின்னு கொஞ்சிட்டு இருந்தான் சார். இந்த பொண்ணு எத்தனையோ தடவை சொல்லிருச்சு சார், உன்னை அண்ணேன்னு கூப்பிடுறேன் இப்படி எல்லாம் பண்ணாதன்னு. ஆனா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கான். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் மோந்து பாக்குறான் சார், எல்லார்கிட்டையும் முத்தம் கேட்கறான் சார், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்றான் சார். அதுவும் இந்த சுபிக்ஷா அப்படின்ற பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு சார், 21 வயசு தான் சார் ஆகுது. இவன் வயசு என்ன, அந்த பொண்ணுடைய வயசு என்ன சார்? அந்த பொண்ணுட்டெல்லாம் எல்லாம் மீறி நடந்துக்கிறான் சார். இந்த பலூன் அக்கா கிட்ட வந்து கண்ணாடி வழியா முத்தம் கொடுத்துக்கிறான் சார். குறிப்பாக பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இவனால பாதுகாப்பை உணரவில்லை சார், அதனால இவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து அனுப்புங்க சார் அப்படின்னு கமருதீன் தரப்புல இருந்து வாதங்கள் முன்வைக்கப்படும். அப்ப விஜய் சேதுபதி அவர்கள், அம்மா கமருதீன் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருமா, நீங்க திவாகர் கிட்ட சேஃபா ஃபீல் பண்றீங்களா இல்லையா? நீங்க கன்ஃபெஷன் ரூம்குள்ள ஒவ்வொருத்தரா தனியா வாங்க, உங்கள் கண் முன்னே 2 கார்டுகள் வைக்கப்பட்டிருக்கு, ஒன்னு red card, yellow card. Diwakar இங்க இருக்கலாமா இல்ல அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி விஜய் சேதுபதி அவர்களால முன்னெடுக்கப்படும். இதை சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திவாகரை வெளியேற்றுவதற்கான ஒரு வாய்ப்புன்னு நினைச்சு ரெட் கார்டை பெண்கள் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்ல திவாகரை மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திவாகருக்கு கண்டிப்பாக ரெட் கார்டு அப்படிங்கிறது கொடுக்கப்படணும் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து கண்டனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பெண்கள்கிட்ட தொடர்ந்து அத்துமீறி வருகிறார் திவாகர். ஆனா இதை வெளியில இருக்கிறவங்க முடிவு பண்ற விஷயம் இல்ல, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் முடிவு பண்ற விஷயம். ஆனா திவாகருக்கு எதிராக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். பாரு வந்து என்னதான் திவாகர் வந்து அண்ணன்னு சொல்லி நான் பழகினேன், என்கிட்ட இந்த மாதிரி பழகுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் திவாகர் காலில் கிட்டத்தட்ட 4 தடவை விழுந்துச்சு, அண்ணே என்னை மன்னிச்சிருனே, அண்ணே என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு. திவாகரை நம்பிதான் பாருவுடைய கேம் பிளே அப்படிங்கிறது சுழண்டுகிட்டு இருக்கு. அப்ப திவாகர் வெளியில போறத பார்வதி விரும்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் திவாகருக்கு எதிராக ரெட் கார்டை தூக்குவாங்களாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த இடத்துல வியனா, சுபிக்ஷா, அப்புறம் பலூன் அக்கா இவங்க எல்லாருமே நேற்று தான் திவாகரோட ஒரு வாட்டர்மெலனை வந்து அவர் கையில வச்சுக்கிட்டு ஒரு பாதியை அவர் கடிக்க, இன்னொரு பாதியை அங்க இருக்க மித்த பெண்கள் கடிக்க அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏமா நேத்து வரைக்கும் திவாகரோட சேர்ந்துட்டு வாட்டர்மெலனை வந்து இன்னொரு பக்கம் கடிக்கிற மாதிரி நீங்க வந்து கண்டென்ட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து திவாகருக்கு எதிராக ரெட் கார்டு தூக்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களுடைய தரப்புல கேள்வி எழுப்பப்படும். விஜய் சேதுபதி எழுப்புறாரோ இல்லையோ, திவாகர் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் ஒத்துழைச்சிங்கல்ல, திவாகரோட சேர்ந்து அதை கண்டென்ட்டா தானே பண்ணீங்க, கண்டென்ட்டா பண்ற வரைக்கும் பண்ணிட்டு ரெட் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கிடைச்சப்ப திவாகருக்கு எதிராக ரெட் கார்டை தூக்கிட்டீங்களே. Justice for Diwakar, justice for தர்பூசணி, ஜஸ்டிஸ் ஃபார் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு வெளியில ஒரு கூட்டம் திவாகருக்கு ஆதரவாக கொடி பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்கள பார்த்து நம்ம சொல்லிக் கொள்ளக்கூடியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். டே பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு எல்லாரும் கொதித்து எழுந்தாங்க. மக்கள் பிரதீப் ஆண்டனிக்கு ஆதரவாக நின்னாங்க. ஏன்னா பிரதீப் ஆண்டனி எந்த தப்பும் பண்ணல. ஆனா திவாகர் ஒட்டுமொத்த மொள்ளமாரித்தனத்தையும் முடிச்சவைக்குத்தனத்தையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணி வச்சிருக்கான். அவனுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய எந்த மக்களும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த தற்குறிகளுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய இடத்துலயும் நம்ம இருக்கோம். இதுல இரண்டாவது ரெட் கார்டு யாருக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னா கமருதீனுக்கு. இது எதன் அடிப்படையில கொடுப்பாங்கன்னா பிசிக்கல் வயலன்ஸ்ங்கிற அடிப்படையில. பிசிக்கல் வயலன்ஸ்ன்றது பிக் பாஸ் உடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு நேர் எதிரானது. இதுக்கு முன்னாடி மகத் என்கிற நபருக்கு பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டாருன்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க. இந்த கமருதீன்றவன் டே 1ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா திவாகர லூசு, மெண்டல், பைத்தியம், இவனெல்லாம் எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருந்தான். அது பேசுறான் அப்படின்றதுனால நம்ம நிறைய பேர் கடந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல துஷாரை போய் பாத்ரூம்ல நில்லு அப்படின்னு சொல்லி பிசிக்கலா புடிச்சு தள்ளி விட்டான். அதுக்கு துஷாரும் திரும்ப எப்படி என் மேல கை வைக்கலாம்னு சொல்லி அவனும் இவனை தள்ளுறான். இது வந்து ஒரு பிசிக்கல் வயலன்ஸுக்கு ஒரு வித்துடுது அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. நேற்று திவாகர பொறுக்கி பொம்பளை பொறுக்கி அப்படின்னு அவன் பேசின வரைக்கும் அது வாய் வார்த்தையாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல நள்ளிரவுல சண்டை வெடிச்சது, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் திவாகரை வந்து ஓங்கி கை நீட்டி அடிக்க போயிட்டான். அந்த இடத்துலயும் தடுத்துட்டாங்க அவனை. ஒருவேளை சுற்றி ஆட்கள் இல்ல, திவாகரும் கமருதீனும் மட்டும் சண்டை போட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவன் திவாகரை தாக்கி இருப்பான். அப்ப தாக்குனாதான் ரெட் கார்டா, கை ஓங்குனா ரெட் கார்டு இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இயல்பாகவே எழுது. முதல்ல ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா அவன் எடுத்தோடனே அடிச்சிட மாட்டான். முதல்ல அவன் திட்ட ஆரம்பிப்பான், டேன்னுவான், வாடா போடான்னுவான், அதுக்கப்புறம் லூசுமா, மென்டலுமா, பைத்தியம்மா, அப்புறம் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவான். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் வந்து கை நீட்டி அடிப்பான். இதுதான் வந்து கமருதீன் விஷயத்திலையும் நடந்திருக்கு. கமருதீனை இந்த தடவை கண்டிக்கல, நீ ரெட் கார்டு கூட கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் ஒரு எல்லோ கார்டு கொடுத்து அவனை வார்ன் பண்ணல அப்படின்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல கண்டிப்பாக அவன் யார் மேலையாவது கை நீட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவன் ரொம்ப விகரசா இருக்கான், பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாவும் இருக்கான். அவன் ஒரு அடி அடிச்சானா தாங்க முடியுமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியல.
தர்பூசணி எல்லாம் தெரிச்சு போயிடும். ஒரே அடி அடிச்சானா பிஞ்சு பிஞ்சு நார் நாரா போயிடும். நல்ல பாடியை டெவலப் பண்ணி நல்லா கெடா மாடு மாதிரி இருக்கிறான் அந்த கமருதீன். அவன்கிட்ட அடி வாங்கினா தாங்குவானா இந்த திவாகர்? இவன் வாய்கிலேயே பேசுறான், எனக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு வெளியில. எதை பேக்ரவுண்டுன்னு இவன் சொல்றான்றது நமக்கு அப்பட்டமா தெரியும். அதாவது ஆணவ படுகொலை பண்ண சுர்ஜித் அப்படிங்கிற நபரை அவன் நம்ம சாதிக்கிற பாய தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிச்சு பேசினவன் தான் இந்த திவாகர். அப்ப எனக்கு பின்னாடி ஒரு கேஸ்ட் பேஸ்ட் கம்யூனிட்டி ஓட்ஸ் இருக்கு, ஆட்கள் இருக்காங்க, கமருதீன் நீ ஜாக்கிரதையா இருந்துக்க, வெளியில வந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை விடுறான். இந்த தடவை இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதுக்கான அனைத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கு. இப்பயாவது அவங்களுக்கு நீ ரெட் கார்டு கொடுத்து அனுப்புவியா மாட்டியா? அதுவும் இவன் எல்லாம் மீறி பேசி வச்சிருக்கிறான். எனக்கு பின்னாடி மிகப்பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, அது தெரியாம இவன் பேசிக்கிட்டு இருக்கான், இவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறான். அப்ப கமருதீன் சொல்லாமாடா, என் பின்னாடி ஒரு மிகப்பெரிய மதமே இருக்கு, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, எனக்கு ஒரு பிரச்சனைனா என் மதம் வந்து நிக்கும்னு. இப்படி ஆளாளுக்கு தான் சார்ந்திருந்த சமுதாயத்தையும் மதத்தையும் கூட்டிட்டு வந்து இருக்கிறவனுக்கு எதிராக ஏவி விட்டு வன்முறையில ஈடுபடலாமா? உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா நீங்க அடிச்சுட்டு சாவுங்கடா. நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய கம்யூனிட்டியவோ நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய மதத்தையோ இதுக்குள்ள கொண்டு வரீங்க. ஒரு கேமுக்குள்ள சாதியவையோ மதத்தையோ இதையோ தூக்கிட்டு வர்றவன் மாதிரி ஒரு கேவலமானவன் இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் இந்த திவாகர் பாக்குறான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்லை. இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதுல நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. சேனல் மக்கள் இவங்களுக்காக போராடிடுவாங்க, யூடியூபர்ஸ் இவங்களுக்கு ஆதரவா பேசிடுவாங்க, பொதுமக்கள் இவங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துருவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கமருதீனுக்கும் இந்த பொறுக்கி பொம்பளை பொறுக்கி திவாகருக்கும் நீங்க ரெட் கார்டு கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வரவேற்கிறது நாங்களா தான் இருக்கும். இந்த காணொலியை பிக்பாஸ் ரசிகர்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. இதை பார்த்தாவது அவர் சரியான தீர்ப்பை இந்த வாரம் வழங்குறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.